பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த ஊர்.
இது உள் நுழைவு நுழை நுழைவு கட்டணம் ரெண்டு ரூபா தான். நான் சொன்னேன்ல முதல்ல எடுத்தேன் அந்த நுழைவு கட்டணம் டிக்கெட்டு. இது உள்ளே இருந்த டிக்கெட்டு நுழைவு கட்டணம் எடுத்தால் தான் உள்ளே நம்ம கோட்டைக்குள்ளே போய் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையெல்லாம் பார்க்க முடியும்.
இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு கோட்டை. அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை சொல்லுவாங்கள்ல, இப்போ கோட்டை. இது உள்ளே போகிறதுக்கு கவர்மெண்ட் வச்சுருக்கிற நுழைவுச்சீட்டு கட்டணம். நுழைவுச்சீட்டு கட்டணம் உள்ளே வெறும் ரெண்டு ரூபா தான். ரெண்டு ரூபா ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரூபா. வாங்க உள்ளே கோட்டைக்குள்ளே போவோம், போய் பார்ப்போம். புராதன கோட்டைன்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டு. வாங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த சாம்ராஜ்யம் பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு வரை அவர் ஆட்சி செய்த சாம்ராஜ்யத்தின் கட்டடம் வீரபாண்டிய கட்டபொம்மனின் கோட்டை பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ளது. வாங்க, உள்ளே போக முடியாதுன்னு நினைக்க பூட்டியிருக்கு. சுற்றி முந்நூற்றி அறுபது டிகிரியில் போய் பார்ப்போம். இதுதான் நுழைவு வாயில். வாங்க, வெளியே கோட்டையை காட்டிட்டு உள்ளே அவருடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவச் சிலையை பார்ப்போம். இது வடக்கு உள்ள பகுதி, ஆஸ்தான நுழைவாயில் தெற்கிழக்கு பகுதி. முதல்ல பார்த்தது தெற்கு பகுதி வாசல், இது மேற்கு பகுதி. பாருங்க, கல் நல்லா கிட்டத்தட்ட இரநூறு வருஷங்கள் மேலே, இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷங்கள் ஆயிருக்கு இந்த கோட்டை. கொஞ்சம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நம்ம தமிழகத்தில், அதுவும் தூத்துக்குடி மாவட்டத்தில் வீரம் நல வீரம் நில நிறைந்த மண்ணில் ஒரு ஆங்கிலேயர்கள் எதிர்த்து நின்று போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டை இன்னும் அழியாமல் அப்படியே இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் கட்டபொம்மன் வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி முருகனை ரொம்ப மகிழ்ந்து வழிபட்டார்.
நான் இவங்க செருப்பு எடுக்க போச்சு, பிறகு எடுக்கலாம்னு வச்சாரு நிற்காம.
வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆஸ்தான சபையின் நுழைவு கோயில் வாசல் இது பாருங்க. இது தெற்கு வாசல். எல்லாம் புகைப்படமாக ஒரு வச்சுருக்காங்க. இது மேற்கு வாசல். நல்லா அந்த காலத்தில் தேக்கில் செஞ்சுருக்காங்க. கனமான மரமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்தால் ஒரு முறை பாருங்கள். நம்ம மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி பாருங்கள். இந்த கணம் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சு இருக்குது. ரெண்டு இன்ச்சு இருக்குது. ஒவ்வொரு கதவும் ரெண்டு இன்ச்சு கணக்கு மேலே இருக்குது. எல்லாம் அந்த காலத்தில் தேக்கு தேக்கில் செஞ்சுருக்காங்க. இதுதான் அந்த ஒரு காட்சி பார்த்திங்களா. ஆங்கிலேயர்கள் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையை பீரங்கியால் தகர்த்த காட்சி. இப்போ இதை இந்த சம்பவம் நடக்கும்போது தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு சென்று அங்கே உள்ள மன்னரிடம் தங்கி ஆதரவு கேட்டார். அப்போ வந்து அந்த புதுக்கோட்டை மன்னர் சூழ்ச்சியால் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கைது செய்யப்பட்டார்கள். அவருக்கு இந்த கைது செய்யப்பட்டு கயத்தார் கொண்டு வந்து அவருக்கு விசாரணை செய்து இந்த அந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க பாருங்கள். மரண தண்டனை தீர்ப்பு கைது செஞ்சுருக்காங்க.
கைது செஞ்ச நாள் தீர்ப்புக்கு அந்த தீர்ப்பை ஏற்று வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கு கயிறை தானே தன் கழுத்தில் மாட்டி உயிர் நீத்தார். பெரிய ஆலமரம் சொன்னோம்ல, அந்த ஆலமரம் கயத்தாரில் அந்த இடம்தான் இப்போ நினைவு சின்னமாக கட்டியிருக்காங்க. மிக கம்பீரமாக இருக்குது. பார்க்கும்போதே இரநூத்தி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி மிக அருமையாக இருக்குது. இப்போ இப்படி இருந்தால் இதை விட இன்னும் அப்போ இன்னும் மிக கம்பீரமாக இருந்திருக்கும். என்னுடைய சேனலை என்னுடைய சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் தட்டுங்க. நன்றி, வணக்கம். பாண்டிய கட்டபொம்மன் திருவுருவச் சிலை முந்நூற்றி அறுபது டிகிரி. இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வணங்கிய வீர சக்கம்மாள் தேவி ஆலயம். அது அவங்க கோட்டைக்குள்ளேயே இருக்குது. இந்த ஆலயத்தில் இப்போ கொலு நவராத்திரினால கொலு வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நவராத்திரி கொலு, சிவன் சிவன் வச்சுருக்காங்க. கொலு பாருங்கள், அப்படியே நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். பெரிய ஆலயமாக இருக்குது. இது வந்து சித்திரை மாதம் நாலாவது வெள்ளியில் விசேஷம், ரொம்ப விசேஷமாக இருக்குமா. கோடையில், அதாவது வெயில் காலத்தில் தான் வருது. சித்திரை மாதம்னா வெயில் காலம் தானே, ரொம்ப சிறப்பாக இருக்குமா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. இந்த ஆலயம் வீர சக்கம்மாள் தேவி ஆலயம் பாருங்கள், அருமையாக இருக்குது. நவராத்திரி குழு பாருங்கள், சிவன் அப்படியே உள்ள மீனெல்லாம் விட்டுருக்காங்க பாருங்கள். மீன் குஞ்செல்லாம் இருக்குது. மோட்டு வச்சு சிவன், விநாயகர், அப்படியே விஷ்ணு, பாற்கடலில் இருக்கிற மாதிரி விஷ்ணு பாருங்க வச்சுருக்காங்க. பாருங்க பொம்மைகள், பொம்மைகள்னு சொல்லலை, கடவுள் ரூபத்தில் வச்சிருக்கிற ஒவ்வொரு இது ஒரு தேவி, பேர் தெரியல. இது உள்ள நன்கொடை வழங்கியவர்கள் விவரம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பீமும் ஒவ்வொரு ஆளும் நன்கொடையை வழங்கியிருக்காங்க. இதுதான் வீரசக்கம்மாள் ஆலயம். வீரசக்கம்மாள் ஆலயத்தில் அங்கே வர நேரத்தில் பூஜை நடந்தது. வீரசக்கம்மாள் தேவி. இது வந்து பாஞ்சாலங்குறிச்சி கட்டி உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாரிசு வாரிசுதாரர்களின் குடியிருப்பு அப்படின்னு போட்டிருக்கு. அது ஒரு இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி வாரிசுதாரர் உள்ளே இருக்கிறாங்க போல. கோட்டையில் அவர்கள் நினைவாக ஒரு கோட்டை கட்டி அவர் வாரிசு உள்ள சந்ததியில் குடியிருப்பு போட்டிருக்கு. இதுவும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய போர்ப்பட தளபதியில் இருந்த வீரன் சுந்தரம் சுந்தரலிங்கம் அவருடைய மணிமண்டபம் இது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் அடைச்சிருக்கு, பூட்டிருக்கு, ஏதோ வேலை நடக்கு. உள்ளே போய் எழுத்து தெரிய மாட்டேங்குது. வீரன் சுந்தரலிங்கம் நினைவு மண்டபம். இது பாஞ்சாலங்குறிச்சிலேருந்து பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, அந்த கோட்டையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். பூட்டியிருந்தது. ஒரு அம்மா அங்கே கேட்டோம், உள்ளே திறந்து விடுறாங்க, பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கோம். இந்த வீரன் மாவீரன் போராட்ட சுதந்திர போராட்ட வீரர் சுந்தரலிங்க மணி மண்டபம். அம்மா கொஞ்சம் ஒரு இவர்தான் மாவீரன் சுந்தரலிங்கம், பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் போர்ப்பட தளபதியில் இவரும் ஒருவர்.